இன்றைக்கி லஞ்சுக்கு நம்ம முளைக்கீரை கடையலும் முட்டை தீயலும் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படின்னு பார்ப்போம். குக்கரில் நாலஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு மூணு பல் பூண்டு, இது ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. தண்ணியை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. முளைக்கீரை ஒரு கட்டில் பாதி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி இப்படி ஒன்று ரெண்டுமா கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதே அளவுக்கு மற்ற எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. ஒன்றரை பழம் தக்காளி வந்து இதுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒன்றரை சொலை புளி போட்டிருக்கேன். இது ஏன் அப்படின்னா நம்ம சாதத்துக்கே நார்மலாக இதை போட்டு சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பும் கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. இதிலே நல்லா கீரை வெந்துடும். கீரை இந்த ஸ்டேஜில் நல்லா கலரும் மாறிடுச்சு. இந்த தண்டும் நல்லா வெந்துருந்துச்சு. ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அப்படியே எடுத்துகிட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கீரை நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்புக்கு ஒரு பாத்திரத்தில் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டதுக்கப்புறமா சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஏன் இப்படி வந்து வருது அப்படின்னா நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணதுனால இப்படி இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எந்த ஆயில் வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டதுக்கப்புறமா நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா அப்படியே கீரையில் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். அவ்வளோதான், கீரை கடையல் ரெடி ஆயிரும். அதை நீங்கள் நார்மலாக சாதத்திலே போட்டு கூட சாப்பிட்லாம். சின்ன வெங்காயம் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நல்லா இன்னுமே ப்ரௌனாக வரணும். ஸோ சிம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஷாக வந்ததுக்கப்புறமா அப்படியே ஆட் பண்ணிக்க வேண்டியதான். நம்ம மசிச்சு வச்சுருக்க கீரையில் போட்டுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீரை கடையல் ரெடி ஆயிரும். அடுத்து முட்டை தீயல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு கடாயில் தேங்காய் ஒரு பாதி மூடிக்கு கம்மியாகவே போட்டுக்கோங்க. எனக்கு அந்த தேங்காய் பிடிக்கும் ரொம்பன்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கிட்டேன். அது கூட ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சோம்பும் ஆட் பண்ணிக்கோங்க. இதிலே நீங்கள் வந்து ஏலக்காய், பட்டை, அந்த அந்த ஸ்பைசஸ்லாம் கூட நீங்கள் வேணும்னே ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம பவுட்ராக பண்ணுறப்பையுமே நீங்கள் தனியாக வேணும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா அது நல்லா கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் பொடியாக பண்ணிக்கோங்க. கடாயில் இந்த சைடு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தீயலுக்கு தேங்காய் எண்ணெய் நல்லாயிருக்கும். அடுத்து கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பூண்டை கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் போடுறீங்கனாலும் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க.
வதக்கிட்டு தக்காளி பழமும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஸ்பைசஸும் வேணும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொடியாக அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சிக்கோங்க. தக்காளி வெங்காயம் வதக்கிருந்தோம்ல, அதிலே இதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கிரேவி ஸ்டேஜில் வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சுருக்க முட்டையை ரெண்டாவோ நாலாவோ கட் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது ரைஸ்க்காக இருந்தாலுமே தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ முட்டையெல்லாம் நல்லா சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறமாவே ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், முட்டை தீயல் ரெடி ஆயிரும். நம்ம இன்றைக்கி ரைஸோடு சாப்பிட்றோம். ரைஸோடு சாப்பிட்றப்பவுமே சூப்பராக இருந்தது, நல்ல ஃப்ளேவராக இருந்தது. ஸோ வடித்த சாதம், அதுக்கப்புறம் முட்டை தீயல், நம்ம பண்ணியிருந்த முளைக்கீரை கடையல் மூணையும் வச்சு சாப்பிட்டோம். மூணோட காம்பினேஷனும் நல்லா இருந்தது. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.